திருச்சிற்றம்பலம். பூதநாதன் ஆலயத்தில் பழைய நினைவுகளை உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றேன். Leela Siva ஸ்வீடனிலிருந்து. என் குழந்தை பருவத்திலே 8 வயது இருக்கும் என நினைக்கிறேன். உன் ஆலயம் கண்டேன். அங்கு வருவது அவ்வளவு சுலபமான விடயமல்ல. ஏனென்றால் பனைக்காடுகள், பற்றைகள், ஒற்றையடி, அதைவிட நீயிருக்கும் மண்மேடு ஏறி வர என் பிஞ்சு கால்கள் வலித்தாலும் விளையாடி விளையாடி உன்னை வந்து அடைந்து விடுவேன். வெள்ளிக்கிழமை பிற்பகல் 4 மணியளவில் குளித்து தோய்த்த உடை அணிந்து விபூதி குறி வைத்து என் வீட்டு வாசலிலே காத்திருப்பேன். செல்வரத்தின குருக்களின் சைக்கிளின் வருகையை. காளி கோவிலின் மூலையிலே சைக்கிள் திரும்புவதைக் கண்டவுடன் எனக்கிருக்கும் சந்தோஷமோ தாங்க முடியாது. அவ்வளவு சந்தோஷம். ஐயா கேட்பார், லீலா கோவிலுக்கு வரப்போறியா? ஓம் ஐயா என்று சொல்லுவேன். சரி ஏறு என்று சைக்கிளில் என்னை ஏற்றி கொண்டு சைக்கிள் சும்மா முருகனின் மயில் வாகனம் போல பறக்கும். பறந்து கோவிலின் மேட்டில் ஏறி ஒரு மருத மரம் என நினைக்கிறேன். அந்த மரத்தில் சைக்கிளை சாற்றிவிட்டு ஐயா வாளியை எடுத்துக்கொண்டு கிணற்றடிக்கு போவார். அந்த நேரம் நான் எனது தந்தை கந்தையா அவரின் தோட்டம் அருகில்தான் உள்ளது. ஓடிப்போய் என் தந்தையாரை கூப்பிட்டு, நான் கோவிலுக்கு வந்துவிட்டேன், நீங்கள் வருவீர்கள் தானே பூசைக்கு என்று கேட்பேன். அவரின் பதிலை எதிர்பார்க்காமலே திரும்ப ஆலயம் நோக்கி ஓடுவேன். ஐயா கேட்பார், கந்தையாவிடம் சொல்லிவிட்டாயா என்று. ஓம் ஐயா, சொல்லிவிட்டு வந்துவிட்டேன் என்று சொல்லி என் அப்பனின் திருநீரை நெற்றி நிறைய பூசிவிட்டு என்னை பூதராயரே எல்லாற்றையும் காப்பாற்றிவிடு என்று மனதார என் சிவனை வேண்டிவிட்டு ஐயாவை கேட்பேன், என்ன செய்கிறது என்று. அவர் சொல்லுவார், சில வேளை கூட்டச் சொல்லி, சில வேளை விளக்குகள் தருவார் கழுவச் சொல்லி. அவைகளை கழுவி கொடுப்பேன். பின்னர் திரி சீலைகளை சிறிதாக கிழித்து துண்டு துண்டாக தருவார். அதை திரித்து திரிகளாக்கி கற்பூர பெட்டியில் அடுக்கி ஐயாவிடம் கொடுப்பேன். ஐயா சொல்லுவார், கெட்டிக்காரி சோக்கா கழுவியிருக்கிறாய் என்று விளக்குகளை. அப்போ எனக்கு பூதராயரின் வாக்கு போல் என் மனம் குளிர்ந்துவிடும்.
ஒரு 5, 5:30 மணியளவிலே அண்ணாவே வருவார்கள். எங்கள் வீட்டிலிருந்து இருவர், ராசா அண்ணா, கண்டுவண்ணா, சிவலிங்கம் அண்ணா, தருமு அண்ணா, சண்முகம் அண்ணா யாராவது பெட்ரோல் மேக்ஸ் என்ற விளக்கை ஏற்றுவார்கள். அதன் பின்னர் எல்லோரும் வரத் தொடங்கி விடுவார்கள். ஆலய மணி ஓசையுடன் பூசைகள் ஆரம்பமாகும். பின்னர் ஓர் சிறிய இடத்தில் எல்லோரும் இருந்து என் அப்பனின் பஜனைகளை பாடி தாளம் கெஞ்சிரா என்ற ஒரு மேளம், கைதட்டல் என்று ஆரவாரமாக இறைவனின் நாமத்தை பஜனைகளாக பாடி முதலாவதாக சண்முகம் அண்ணாவின் நமச்சிவாய வாழ்க நாதன் தாழ்வாழ்க என்ற பாடலும், கனகேஸ்வரன் அண்ணாவின் கண்டுவண்ணாவின் சித்தி விநாயகர் சேவடி கைதொழ என்ற பாடலும் அதை சிவலிங்கம் அண்ணாவும் பாடுவார். அடுத்து எனது மூத்த சகோதரன் ராசா அண்ணாவின் ஓம் சக்தி ஓம் சக்தி என்ற பாடலை பாடுவார். பின்னர் தருமு அண்ணாவின் சின்னஞ்சிறிய பாலன் அவன் சிங்கார முருகன் என்ற பாடலை பாடி அதைத் தொடர்ந்து வீதி சுற்றும் போது தென் திசையை நோக்கி நிற்பாள் அன்னை சக்தி தேவி, பரமசிவனாரின் சக்தி அன்னை சக்தி தேவி, அப்படியே வைரவர் சுவாமியின் பாடலையும் பாடி வைரவர் சுவாமி அடியேன் வல்வினை வல்வினை தீரவே என்ற பாடலையும் ஆரவாரமாக சுற்றி வந்து பஞ்சபுராணம் பாடி பூசை நிறைவடையும். அதன் பின்னர் விபூதி பிரசாதம். பின்னர் எல்லோரும் நிலத்திலிருந்து அங்கே எம் ஈசனுக்கு படைத்த படையலை எல்லோருக்கும் தருவார்கள். அதை வாங்கி நிலத்தில் கொட்டி சிந்தி என்னை போன்ற சிறார்கள் எவ்வளவு ஆனந்தமாக சாப்பிட்டோம். அப்போது நான் எனது அம்மாவிடம், எனது புவனேஸ்வரி அவர்களிடம் கேட்டேன், அம்மா எல்லோரும் நிலத்திலே கொட்டி சாப்பிடுகிறார்கள், பாவம் என்ன செய்யலாம் என்று. வாழை இலை கொடுத்தால் என்ன மாதிரி? அப்போ அம்மா சொன்னா, பழைய கொப்பி பேப்பரை எடுத்து பை, அதாவது பேக்கை ஒட்டி கொடுத்தால் அதில் வாங்கி வீட்டை கொண்டு போகலாம் என்று. ஓம் என்று சொல்லிவிட்டு நித்திரைக்கு போய்விட்டேன். மறுநாள் சனிக்கிழமை நாங்கள் கொஞ்சம் பேர் எனது வீட்டின் பின்னால் இருக்கும் ராசையா அண்ணாவின் வளவிற்கு விளையாடுவது வழக்கம். யாரிடமும் பழைய கொப்பி இருக்குதோ அதை கொண்டு வாருங்கள், நாங்கள் கொஞ்சம் பை ஒட்டி கோவிலில் வைக்க வேணும் என்று சரோ, சசி, பிள்ளை, ஜெயந்தி, புனிதா, சாந்தி எல்லோரும் கொப்பிகளை கிழித்து அதை வெட்டி சிறிய பைகளாக ஒட்டி சோற்றினால் காய வைத்து அதை கோவிலில் உள்ள தாளப்பெட்டியில் வைத்து பிரசாதம் வழங்கும்போது எல்லா சிறியவர்களிடமும் கொடுப்போம். இப்படித்தான் ஓலையால் வேய்ந்த கொட்டிலில் இருந்து பின்னர் நாடகம் போட்டு அதில் வந்த காசிலே ஓடு போட்டார்கள். அந்த ஓடுகள் வாங்குவது பற்றி கோவிலிலே கூட்டம் நடந்ததாக எனக்கு எனது தந்தை மூலம் தெரிய வந்தது. அடுத்த நாள் கோவிலில் ஐயாவிடம் சொன்னேன், 10 ஓடுகள் வாங்கப் போகிறார்களாம், அதை நானும் சேர்ந்து விற்கப் போகிறேன் என்று கேட்டேன். ஐயா சம்மதித்தார். ஒரு ஓடு விற்றால் அதை மடைப்பள்ளிக்குள் வைப்பதும் 10 ஓடுகள் விற்றவுடன் அதை திருப்பி கொண்டு வந்து திருப்பி ஒவ்வொரு ஓடுகளாக விற்று அந்த மண்டபம் கட்டியதாக ஞாபகம். அடுத்தது சிவராத்திரி. சொல்லி வேலை இல்லை. யாழ்ப்பாணத்திலேயே அப்படி ஒரு சிவராத்திரி நடந்ததாக நான் அறியவில்லை. எத்தனை நாடகம், வில்லுப்பாட்டு, பாட்டு கச்சேரி, கோவிலைச் சுற்றி 100க்கு மேலான வாழைக்குலை, அதன் மேல் 100 டியூப் லைட், பெரும் திருவிழா கோலமாக கண்டார் என்ற பூதரார். 4 சாமமும் பெருமானுக்கு தீப ஆராதனைகள் நடைபெறும். அந்த சிவராத்திரியிலே தான் குழந்தைகளாகிய எங்களின் பேச்சு போட்டியில் பங்கு பற்றிய குழந்தைகளுக்கு பரிசுகள் வழங்கப்படும். யார் முதலாவதாக வந்தார்களோ அவர்களுக்கு சிவராத்திரியின் மகிமை என்ற புத்தகம் அங்கு சிவன் முன்னிலையிலே மேடையில் எங்களுக்கு வழங்கப்படும். அதில் நானும் இருமுறை அந்த பரிசை பெற்றேன் என் ஈசனின் அருளோடு. அடுத்த நாள் விரதம் இருப்பவர்கள் எல்லோரும் மற்றவர்களும் சேர்ந்து குளிர்த்தி என்ற அன்னதானம் கொடுக்கப்படும். அயலிலே உள்ள தோட்டங்களில் இருக்கும் மரக்கறிகள் அத்தனையும் எம் அப்பனின் வாசலுக்கு வந்துவிடும். கிடாரங்களில் சமையல், அதற்கு உதவுவதற்கு அடியவர்கள் என்று கூடி ஆனந்தமாக அவற்றை பக்குவமாக சமைத்து கொடுத்து பாயிலே சோறு கொட்டி கறிகள் அதன் மேல் ஊற்றி பெரிய அகப்பையால் கிளறி அது மர சவல் என்று சொல்லுவார்கள். எங்களுடைய தந்தை அப்பன் பூதராருக்கு படைத்து அங்கு பெரியவர்கள் பனை ஓலை வெட்டி பிளா என்று ஒரு கூடையை செய்து அதை எல்லோருக்கும் கொடுத்தார்கள். எல்லோரும் வரிசையிலே இருந்து அந்த பிளாவிலே குழைத்த சோறை மர அகப்பையால் அள்ளி போட என்ன ஒரு வாசம்! அந்த பனை ஓலையில் சோறு கறி சூடுபட அப்பாடா என்ன ஒரு சுவை! எந்த விலை உயர்ந்த சாப்பாட்டு கடைகளிலும் அப்படி சாப்பிட்டிருக்க மாட்டீர்கள் அதன் சுவையை. இப்பவும் எமது நா அதை தேடுகிறது. உங்களுக்கும் அப்படித்தான் இருக்கும். எல்லோரும் முடிந்து அடியவர்கள் நின்று எல்லாவற்றையும் சுத்தம் செய்து பின்னர் இருந்து கதைத்து மகிழ்ந்து வீடு செல்வார்கள். உரும்பிராய் கிழக்கிலிருந்து ஒரு பெரிய தொண்டர் படை இருந்ததாகவும் கரந்தனிலிருந்தும் கோப்பாய் நீர்வேலியிலிருந்தும் வருவார்கள். இப்படியே அப்பனின் ஆலயம் பெரிதாக தொடங்கியது. 1986ஆம் ஆண்டு ஆலயம் பெரிதாக கட்டப்படும் பொழுது எனது திருமணம் என் அப்பனின் ஆலயத்தில் தான் நடைபெற்றது. பண்டிதர் நவரத்ன குருக்களின் மந்திர ஓசைகளுடன் எமது திருமணம் இனிதாக நடைபெற்று இன்றைய பூதராரின் ஆசியுடனே அரவணைப்பிலும் நன்றாக வாழ்கின்றோம். ஓம் நம சிவாய.